வணக்கம். தமிழ் Narrative என்கின்ற என்னுடைய யூடியூப் தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த வீடியோவினூடாக சிங்கள மற்றும் தமிழ் ஊடகங்கள் எவ்வாறு தமிழ் மக்களினுடைய உரிமைசார் மற்றும் மனித உரிமைசார் விடயங்களை அறிக்கையிடுகின்றன என்பதை நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். இலங்கை மக்கள் அனைவரையும் பொறுத்தவரையிலே கடந்த கால வன்முறை மற்றும் போர் வடுக்களை சுமந்தவர்களாகத்தான் எதிர்காலத்தை நோக்கிய அவர்களுடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தமிழ் பேசுகின்ற மக்களை பொறுத்தவரையிலே 1983ஆம் ஆண்டு யூலை கலவரம், 81ஆம் ஆண்டு யாழ் நூலக எரிப்பு, முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல், கார்த்திகை 27 நினைவேந்தல், பல்வேறு காலப்பகுதியிலே கொலை செய்யப்பட்ட பொதுமக்களினுடைய நினைவேந்தல்கள், படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் மற்றும் அரச தலைவர்களினுடைய நினைவேந்தல்கள், காணாமல் போனோரினுடைய உறவினர்கள் மேற்கொள்ளுகின்ற தொடர் போராட்டங்கள், காணி மீட்பு போராட்டங்கள், அரச திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களினுடைய ஆக்கிரமிப்பு மற்றும் அடக்குமுறைகள், அகிம்சை வழியிலே மரணித்த திலீபன் மற்றும் அன்னை பூபதியினுடைய நினைவேந்தல் நாட்கள், அத்துடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை மற்றும் அங்கு நிறைவேற்றப்படுகின்ற பிரேரணைகள், சர்ச்சைக்குரிய மதத்தலங்கள், குறிப்பாக குருந்தூர் மலை விகாரை, கிண்ணியா ஆலயம், வெடுக்குநாரி மலை, தையிட்டி விகாரை மற்றும் நீராவியடி பிள்ளையார் போன்ற சர்ச்சைக்குரிய ஆலயங்கள் தொடர்பான விடயங்கள் எவ்வாறு ஊடகங்களிலே அறிக்கையிடப்பட்டன என்பதை நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். இந்த போருக்கு பின்னரான காலப்பகுதியிலே 2009ஆம் ஆண்டு போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதன் பின்னரான இந்த நல்லிணக்க செயல்பாடுகள் மற்றும் பொறுப்பு கூறலுக்கான கோரிக்கைகள் விடுக்கப்படுகின்ற இந்த காலப்பகுதியிலே ஊடகங்களினுடைய செயல்பாடு மிகவும் முக்கியமான பாத்திரத்தை வகிக்கின்றது. ஆனால் இலங்கையிலே காணப்படுகின்ற ஊடகங்கள் தங்களுக்குள் ஒரு நிகழ்ச்சி நிரலை வைத்துக் கொண்டு இந்த நல்லிணக்க செயல்பாட்டிற்கு விரோதமான செயலில் அவர்கள் ஈடுபடுவதை எங்களுடைய ஆய்வுகளின் ஊடாக நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. அரசுக்கு எதிரான அல்லது தமிழ் மக்களினுடைய உரிமைசார் போராட்டங்கள் சார்ந்த விடயங்களை அரசுக்கு சொந்தமான தமிழ் ஊடகங்கள் வேண்டுமென்றே தவிர்க்கின்ற தன்மையை நாங்கள் பார்க்கின்றோம். என்னுடைய அடுத்த வீடியோவிலே நாங்கள் பார்க்கவிருப்பது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த யாழ் செம்மணி மனித புதைக்குழி தொடர்பான விடயங்கள் எவ்வாறு சிங்கள மற்றும் தமிழ் ஊடகங்களிலே அறிக்கையிடப்பட்டன, நேற்றைய மிக முக்கியமான விடயம் உட்பட அவை எவ்வாறு அறிக்கையிடப்பட்டன என்பதை நாங்கள் பார்க்கவிருக்கின்றோம். மறக்காமல் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து என்னுடைய தொடர் வீடியோக்களை நீங்கள் பார்த்து உண்மை நிலையை அறிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.